ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் தொடு என்று சொன்னவுடன் சட்டென என் வேலை தொட்டு அதிர்ஷ்ட வாய்ப்பை இன்று பெற்றுவிட்டாய். உன்னை தேடி நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன் செவியில் வந்து இன்னும் சிறிது நேரத்தில் சேரும். உண்மையான பக்தியையும் உண்மையான அன்பையும் என் மீதும் பிறர் மீதும் காட்டியிருக்கின்றாய். உன்னிடம் இருக்கின்ற உண்மைக்கும் நேர்மைக்கும் உனக்கு கிடைக்கப் போகின்ற பரிசு உனக்கு சாதகமான வெற்றியை தான் பெற்றுத்தரும். இத்தனை நாள் உன்னை ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அவர்களுடைய முகத்திரையை தானாக கிழித்து கொள்வார்கள். என்ன வேடமெல்லாம் உன்னிடம் இட்டிருக்கின்றார்கள் என்பதை நான் உனக்கு அடையாளப்படுத்தி காண்பிப்பேன். சிறிதும் சில சில பேரை புரிந்து கொள்ளாமல் நீயும் நடந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இனி அந்த நிலை நிச்சயம் இல்லை. யார் மீது நீ உண்மையான அன்பை காட்டினாலும் அவர்களும் மாறாக அதற்கு உண்மையான அன்பை காட்டக்கூடிய நிலை ஏற்படும். எந்த ஒரு போலி வேடமும் இல்லாமல் உண்மையான அன்போடு உள்ளன்போடு உன்னிடம் பழகி அன்பை கொடுத்து அன்பை பெறுவார்கள். எந்த ஒரு விதத்திலும் ஏமாற்றத்தை நீ சந்திக்கப் போவது இல்லை. நீ பட்ட அவமானங்கள், நீ சந்தித்த ஏமாற்றங்கள் உனக்கு வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அந்த பாடத்தை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. தனிமையில் பல நேரம் சிந்திக்கின்றாய். உன் பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்று ஆராய்ச்சி செய்கின்றாய். மனதில் என்னையும் சேர்த்து நினைத்துக்கொள். அந்த பிரச்சனைக்கான வழியை அக்கணமே நான் கொடுத்தும் விடுவேன். நேரில் வந்து நீ என்னை சந்திக்க வேண்டும், ஆசி பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அவசர அவசரமாக வந்து அவசர அவசரமாக செல்லக்கூடிய நிலை இது நாள் வரை இருந்தது. ஆற அமர்ந்து என்னுடைய ஆலயத்தில் சிறிது நேரம் மனமாற கழித்துவிட்டு உன் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவிட்டு உன் வேண்டுதல்களை எல்லாம் என் பாதத்தில் வைத்துவிட்டு மனநிறைவோடு செல். உனக்கான விஷயத்தில் நான் இறங்கி செயல்படுவேன். அத்தனை அற்புதங்களையும் பேரதிசயங்களாக நிகழ்த்தி கொடுத்து உன் வேண்டுதல்களை எல்லாம் உடனுக்குடன் நான் செய்தும் கொடுப்பேன். மனதிற்குள் பிறரிடம் சொல்ல முடியாமல் சில விஷயங்களை வைத்து தவித்து கொண்டிருக்கின்ற இந்த முருகனிடம் மனம் விட்டு பேசு. எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல். அத்தனையிலும் நான் கவனம் செலுத்துவேன். உனக்கான நன்மைகளை அந்த விஷயத்தில் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்தது எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போவதை பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய்.
என்னிடம் இருந்து நீ பெற்றுக்கொண்ட அருளும் ஆசீர்வாதமும் மிக மிக அதிகம். உனக்கு பக்கபலமாக துணையாக எல்லா நேரமும் என்னுடைய அருளும் ஆசிகளும் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய முயற்சி ஒவ்வொன்றும் மிக பெரிய வெற்றியை தான் காணும். ஒரு பொழுதும் சோர்ந்து தளர்ந்து போய் விடாதே. நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உன்னை அச்சுறுத்துகின்றது, உன்னை தளர்வடைய செய்கின்றது. ஆனால் என் பிள்ளையாகிய இருக்கும் நீ என்னுடைய துணை இருப்பதால் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் உற்சாகத்தோடு இந்த வாழ்க்கை பயணத்தை நீ மேற்கொள்வாய். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நான் உனக்கு கொடுத்து அருளுவேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் மன சந்தோஷத்தோடு சாந்தியோடு உன்னை நான் வாழ வைப்பேன். நான் உனக்கு துணை வந்து கொண்டிருக்கையில் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்க முடியாது. உன்னுடைய கவலைகளை எல்லாம் அடியோடு நீ மறக்கக்கூடிய அளவிற்கு பேரற்புதத்தை உன் வாழ்வில் நான் நிகழ்த்தி காண்பிப்பேன். உனக்குள் ஒளிந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வருவேன். உன் வாழ்விற்கு வெளிச்சத்தை நான் கொடுப்பேன். எதற்காகவும் வருத்தப்படாதே. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய உடலையும் மனதையும் நான் தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். சுறுசுறுப்பாக உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய். மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தியும் கொடுப்பேன். மனதிற்குள் எவ்வளவோ வேதனைகளை வைத்திருந்தாலும் அதையெல்லாம் என்னிடம் மனமாற சொல்லக்கூட முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை வேதனைகளையும் முழுமையாக என்னிடம் மனம் விட்டு சொல்லி என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் உன் வாழ்விற்கான நன்மைகளாகவும் சாதனைகளாகவும் நான் மாற்றி கொடுப்பேன். எப்பொழுதும் நான் உன்னை கண்டு கொள்ளாமல் இருந்தது இல்லை. உனக்காக நான் என்ன செய்திருக்கின்றேன், எதுவுமே இன்னும் செய்யவில்லையே என்று ஒரு பொழுதும் சிந்திக்க வேண்டாம். என்னுடைய கண்காணிப்பில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. கடக்க வேண்டிய விஷயங்களை கடந்து வந்து விட்டாய். நீ நினைத்தது எல்லாம் நினைத்த மாதிரியே இனி நடக்க தொடங்கிவிடும். உனக்காக நீ ஆசைப்பட்ட விஷயங்களில் எல்லாம் நான் நிச்சயமாக அது உன்னிடம் வந்து சேரும்படி மாற்றத்தை ஏற்படுத்துவேன். உன்னுடைய வேலை சுமை காரணமாக மனதிற்குள் தேவையில்லாத வேதனைகளை போட்டு அதையும் சேர்த்து சுமந்து கொண்டிருக்கின்றாய். அத்தனையையும் முழுமையாக இறக்கி வைத்து விடு. அதற்கெல்லாம் நான் ஒரு முடிவை கொடுக்கின்றேன். உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்வதற்கு ஏதுவாக என்னென்ன விஷயங்கள் உனக்கு தேவைப்படுகின்றதோ அத்தனையையும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நான் அன்றாட நாளில் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். இத்தனை நாட்களாக எதை எண்ணி மனதிற்குள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ காத்திருந்தாயோ அந்த விஷயத்தில் நல்லதொரு முடிவை நான் பெற்று தருவேன்.
நீ எதிர்பார்த்த விஷயங்களிலெல்லாம் இது நாள் வரை தோல்விதான் உனக்கு பரிசாக கிடைத்திருந்தது. அந்த நிலை இனி கிடையாது. வெற்றி மேல் வெற்றி உன் வாழ்வில் வந்து சேரக்கூடிய அற்புதமான நேரம் இது. எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான அற்புதமான நாட்களை இனி வரும் நாட்கள் கொண்டதாக இருக்கும். வெற்றியை தேடி நீ ஓடி சென்ற நாட்கள் முடிந்தது. அனைத்து வெற்றியும் உன்னை தேடி தானாக வந்து உன் முன் நிற்கும். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ சுதந்திரமாக சந்தோஷமாக விருப்பப்படி வாழ்வாய். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. யார் உன்னை குறை கூறிக்கொண்டே இருந்தாலும் அவற்றையெல்லாம் பெரிதாக நினைத்து வருத்தப்படாதே. மாற்றத்தை அவர்களுக்குள் நான் கொண்டு வருவேன். உன் வாழ்விற்கான நலனை விரும்புபவர்களாக அவர்களை நான் மாற்றி அமைப்பேன். நீ முன்னேறுவதற்கு எந்த விஷயங்களெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த விஷயங்களில் எல்லாம் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். எதிர்மறையான சிந்தனைகளை மனதிற்குள் தோன்ற விடாதே. நேர்மறையான சிந்தனைகளோடு வாழ்க்கையை நடத்து. மிக கூடிய விரைவிலேயே உனக்கான நன்மை நடக்கப் போகின்றது. அதிரடி மாற்றமும் மின்னல் வேகத்தில் மாற்றமும் வந்து உன் வாழ்க்கையை மிக பெரிய அளவில் உயர்த்தி காண்பிக்கப் போகின்றது. எவ்வளவு துன்பப்பட்டாலும் நீ செய்கின்ற முயற்சியிலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கியது இல்லை. முயற்சியை தொடர்ந்து செய். உன்னுடைய விடாமுயற்சி உனக்கு பலனை கொடுக்கும். துன்பங்கள் எதுவும் இனி உன்னை வந்து சேராது. இன்பங்கள் சூழ அமோகமாக உன் வாழ்க்கையை நீ வாழ்வாய். தலை நிமிர்ந்து பிறர் மத்தியில் வாழ்வாய். ஆசைப்பட்டதையெல்லாம் கிடைக்கப் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். கனவா நிஜமா என்று நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு பல நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கும். எதை எப்படி செய்ய வேண்டும், எதை எப்படி கையாள வேண்டும் என்று புரிந்து தெரிந்து இனி நடந்து கொள்வாய். உன்னுடைய சிந்தனை முழுவதும் இந்த முருகனுடைய நினைவாகவே இருந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் நான் நிலையாக கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய வாழ்க்கை பாதையை நான் சுலபமான பாதையாக மாற்றிக் கொடுப்பேன். எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன் வாழ்க்கை பாதையை நீ சுலபமாக கடக்க நான் உனக்கு உதவி செய்வேன். உன்னுடைய முயற்சியை எல்லாம் வெற்றியை அடையும்படி ஆசீர்வதிப்பேன். நல்லது நடக்கும்.